ஒரு திருக்குறளை பார்த்துவிட்டு கதைக்குள் போகலாம். திருக்குறள் 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொருள்: விருப்பு வெறுப்பற்று தன்னலமின்றி திகழ்கின்றவரை பின்பற்றி நடப்பவர்களுக்கு எப்போதுமே துன்பம் ஏற்படுவதில்லை. கர்ணு ஒரு வலிமை கொண்டவன். ஆனால் நன்மையில்லாதவன். அவன் ஆட்சியில் பசுமை காடு வாடியது. நதிகள் ஒழுங்கிழந்தன. பாடும் பறவைகள் மௌனமடைந்தன. மிருகங்கள் ஒவ்வொன்றும் தங்கள் உரிமைகளை இழந்து பயத்தில் வாழ்ந்தன. சிம்பாவின் இல்லம் இப்போது ஒரு இருளின் இடம். இது மழையில்லாத பசுமை போல. கர்ணுவின் கொடிய ஆட்சி எல்லாவற்றையும் சிதைத்தது. சிம்பாவின் குடும்பமே அடிமைகளாக மாறினர். அவனை பெற்றவர்கள் தங்கள் மகனை நம்பிக் காத்திருக்க, மற்ற விலங்குகள் பயத்தில் நடுங்கின. காடு வாழவில்லை, வீணானது. நாட்கள் மாதங்களாய், மாதங்கள் ஆண்டுகளாய் மாறின. கர்ணு அவனது கொடுமை குறையவில்லை. மாறியது காட்டின் உயிர்கள், அவற்றின் நம்பிக்கை, சிரிப்பு, சுதந்திரம். ஆனால் ஒரு சில கண்களில் மட்டும் ஒரு ஒளி இருந்தது. அவன் திரும்புவான், சிம்பா திரும்புவான் என்ற நம்பிக்கை மட்டும் வாழ்ந்தது. வெகு தூரத்தில் ஒரு அழகான பசுமையான காடு. பச்சை மரங்கள், வண்ணமயமான பூக்கள், நீல ஆறுகள், பறவைகள் பாடும் சுகமான சூழ்நிலை. அந்த காட்டின் ஓரமாக சிம்பா, இப்போது வலிமை மிகுந்த மதிப்புடைய ஒரு பெரிய சிங்கம். அவன் பழைய குழந்தை முகம் இப்போது உருமாறி தைரியம், அறிவு, அமைதியுடன் கம்பீரமாக இருக்கின்றது. சிம்பா தனது நண்பர்களுடன் ஒரு பசுமையான காடில் சிரித்துப் பேசிக் கொண்டிருக்கும் நேரம். அதே நேரம் தூரம் வெகு தொலைவிலிருந்து ஒரு பறவையின் கூவல், அதில் அவசரமும் வேதனையும். அந்த பறவை ஒரு அரிய மடல் சுமந்து வருகிறது. அதில் கூறப்பட்டுள்ளது: உன் பிறந்த காட்டில் கொடுமை அதிகமாகிவிட்டது. கர்ணு வேறுவிதமாகவே மிருகங்களை அடக்கியுள்ளான். உன் பெற்றோர்கள் இன்னும் சிறையில். நீதான் எங்கள் நம்பிக்கை.
சிம்பாவின் கண்கள் அமைதியாக இருந்தது. பின்னர் அது திடீரென தீயைப் போல தைரியமாக மாறுகிறது. அவன் நட்புகளுடன் கண் சந்தித்து ஒரு முடிவை எடுக்கின்றான். நான் திரும்ப வேண்டும். அது என்னிடம். என் மக்கள். சிம்பாவின் வார்த்தைகள் போரின் முழக்கம் போல எத்தனை உயிர்களுக்கும் உயிர் ஊட்டியது. இந்த மண் நமதே, அந்த மக்களை மீட்பதே நம் கடமை எனச் சத்தமிட்டார். அவன் ஒருவன் இல்லை, அவனுடன் இருந்தனர் நேர்மையும் நட்பும். போருக்கு ஒரு ராஜா தயாராகினான். இது வெறும் ஒரு போரல்ல, இது ஒரு ராஜ்யத்தின் வழிமாறும் தருணம். சிம்பாவின் கண்களில் தீயைத் தாண்டிய ஒளி கர்ணுவின் தீக்கண்களை அணைத்தது. இது நேர்மையின் வெற்றி, இது நம்பிக்கையின் நிறைவேற்றம். போர்க்களம் மௌனமாகியுள்ளது. மழை நின்றுவிட்டது. மழைத்துளிகள் பசுமை மேற்பட்டிருக்கின்றன. கர்ணு வலிமை இழந்து கீழே விழுந்து தன் கண்களில் கடைசி நேர உணர்ச்சி. ஒரு குட்டி சிங்கம் பயம், தவறுகள், துக்கம், போராட்டம் அனைத்தையும் கடந்து இப்போது காட்டின் ஒளியாய் வளர்ந்தான். இது சிம்பாவின் நாடு, இது நம் காட்டின் புதிய தொடக்கம். வாழ்த்துகளும் சிரிப்புகளும் காடு முழுவதும் மகிழ்ச்சி நிரம்புகிறது.